அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்னைக்கு நம்மள பல மக்கள் எப்ப பார்த்தாலும் ஒரே கவலையாவே இருக்குது, கஷ்டமாவே இருக்குது, மன சஞ்சலமாவே இருக்குது என்று சொல்வதை நாம பார்க்கிறோம். எனக்காக துவா செய்யுங்க என்று சொல்லக்கூடிய பெரும்பாலான மக்கள் உண்டு. இது என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. அதுல முதலாவது, உலகத்தின் மீது மோகம் ஏற்பட்டு அந்த மோகம் பேராசையா மாறுறது. ஒன்னு இருந்தா பத்தாது, ரெண்டு வேணும், ரெண்டு இருந்தா பத்தாது, மூணு வேணும், கொஞ்சம் பணம் இருந்தா பத்தாது, நிறைய வேணும், நிறைய வேணும், நிறைய வேணும்னு சொல்லி அந்த உலகம் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு பேராசை ஏற்படுறது. அடுத்து ரெண்டாவது சொல்றாங்க, நல்ல காரியங்கள்ல அல்லாஹ்விற்காக செய்யப்படுகிற வணக்க வழிபாடுகள்ல ஏற்படக்கூடிய குறை. இந்த இரண்டும் தான் என்ன செய்யுது அப்படின்னா மனுஷனுக்கு கவலையும் கஷ்டத்தையும் மன சஞ்சலங்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதாக அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அதனால பெருமக்களை இந்த இரண்டு விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி இது ரெண்டு நம்ம இடத்துல வந்து விடாமல் பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு, கஷ்டம் இல்லாம மனக்கவலை இல்லாம மன சஞ்சலம் இல்லாத வாழ்வை வாழ்வதற்கு நாம் அத்தனை பேர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.